விளைச்சல் இல்லாத வயலை எப்படி எந்த பயனும் தராதோ அதே போல ஒழுக்கம் இல்லாத கல்வி எந்த பயனும் தராது.
ونسيت متاعب دربي في مكة إي والله، في مكة إي والله.
الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم. இதற்கு முன்னால் பேசி சென்ற ஆஃபிக் பாய் சொன்னாரு, டிசிப்ளின் டிசைபிள்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னார். ஒழுக்கத்துக்கு டிசிப்ளின் மாத்திரம் ஒரு ஆங்கில வார்த்தை அல்ல. டிசிப்ளின், நீட்னஸ், பிஹேவியர் போன்ற பல வார்த்தைகள் ஒழுக்கத்திற்கு அடங்குகிறது. எங்களுக்கு கல்வி வேண்டும், ஒழுக்கம் கூடிய கல்விதான் வேண்டும். விளைச்சல் இல்லாத வயலை எப்படி எந்த பயனும் தராதோ அதே போல ஒழுக்கம் இல்லாத கல்வி எந்த பயனும் தராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே எழுத படிக்க தெரியவில்லை. அந்த காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மனிதர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வந்தார்கள். அந்த இஸ்லாத்திற்கு வந்த மனிதர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்வியை பார்த்து வரவில்லை, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை பார்த்து தான் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊருக்குள்ள இப்ப நம்ம சொல்றோமே அசர்த்து, ஆலிமு, மௌலவி அதெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஊருக்குள்ள எல்லா இடத்திலையும் சாதிகுல் அமீன் என்று சொல்லுவார்கள். உண்மையானவர், நேர்மையானவர் என்று சொல்லுவார்கள். உண்மை, நேர்மை, நீதி, மரியாதை, கண்ணியம் போன்ற எல்லா விஷயமும் ஒழுக்கத்திற்குள்ளே அடங்கிவிடும். கல்வி கல்வின்னு சொல்றாங்களே, பல டிகிரி வாங்கியிருக்காரு ஒருத்தர். ஒரு ஆபீஸுக்கு வேலைக்கு போறாரு, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்கிட்ட இத்தனை டிகிரி இருக்குங்க, எனக்கு வேலை கொடுங்கன்னா கொடுத்துருவாரா? என்னப்பா கிழிஞ்ச சட்டையை போட்டு வந்துட்டு வேலை தெரியா, வெளியே போ, ஒழுக்கமாவா, அதைத்தான் சொல்லுவான். கல்வியே இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் அந்த கல்விக்கு இங்க எந்தவித வேல்யூவும் இல்லை. எல்லா இடத்திலேயும் முதலில் ஒழுக்கம் தான் பார்க்கப்படும், அதற்கு பின்னால் தான் பின்னாடி உள்ள டிகிரி பார்க்கப்படும்.
ஒரு முறை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வழியாக நடந்து செல்லும் பொழுது ஒரு வயதான யூதர் முன்னே நடந்து செல்கிறார். அவரை நம்ம முந்தக்கூடாது, வயதுல மூத்தவர்னு சொல்லி அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கிற விதமா பின்னாடியே போறாங்க. அவர் மெதுவா நடந்து போறாரு, அலி ரலியல்லாஹு அவங்க பின்னாடியே போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைகறை தொழுகை நடத்திட்டு இருக்காங்க. ருக்கு செஞ்சுட்டாங்க. ருக்குல இருந்து ரொம்ப நேரமா எந்திரிக்கவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தொழுது முடிச்ச பின்னாடி எல்லா சஹாபாக்களும் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ருக்கு ரொம்ப நேரம் செஞ்சீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அவங்க ஒரு வயதான யூதரை கடந்து வர்றதுக்கு அவங்களுக்கு கண்ணியம் கொடுத்து மெதுவா வந்தாங்க, அதனால அவங்க இந்த தொழுகையில வந்து சேரட்டும் அப்படின்னு அந்த ஒழுக்கத்திற்கு மதிப்பு கொடுத்து நான் ருக்குல ரொம்ப நேரம் இருந்தேன், அவங்க இப்படி வரலனா நான் இன்னும் ரொம்ப நேரம் ருக்குலயே இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம். ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, இன்னமா புஇத்து லி உத்திம்மம மகாரிமல் அஹ்லாக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதற்கு காரணம் நற்குணத்தை பரப்புவதற்காக. ஷஹதும் பிலா அதபின் கஜஸதின் பிலா ரூஹி. இவங்க கல்வி கல்வின்னு சொல்றாங்க, ஒழுக்கம் இல்லைன்னா மையத்துக்கு சமம்னு அரபு வார்த்தை சொல்லுது. முஃபீதத்து தாலிபின் கிதாபிலே வரக்கூடிய வாசகம், ஷஹதும் பிலா அதபின் கஜஸதின் பிலா ரூஹின். ஒழுக்கம் இல்லாத மனிதன் உயிர் இல்லாத உடலை போன்று. உயிரே இல்லாம கல்வியை மட்டும் வச்சு என்னத்தை செய்ய? இவங்க கல்வியை பத்தி பேச வந்திருக்காங்க. அதே கல்வி ஞானி அப்துல் கலாம் சொல்றாரு, behaviour is always greater than knowledge. எப்பொழுதும் கல்வியை விட, அறிவை விட ஒழுக்கம் தான் சிறந்தது. In life there are many situations where knowledge fails. பல நிலைகளில் கல்வி தோற்று விடலாம், பட் ஆனால் behavior can still handle. எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் ஒழுக்கம் உன்னை கைவிடாது என்று கல்வி ஞானி அப்துல் கலாமே சொல்றார். இஸ்லாமிய மார்க்கம் ஒழுக்கத்தை பற்றி தான் எல்லா இடங்களிலும் சொல்லுகிறது. அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி. அல்லாஹ் எனக்கு ஒழுக்கத்தை தந்திருக்கிறான்.
அஹ்சன தஅதீபி, இன்னும் அந்த ஒழுக்கத்தை அழகுபடுத்தி இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. என்னதான் கல்வி இருந்தாலும் ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா அந்த கல்விக்கு எந்த வித பயனும் இல்லை.
بذكر الإله تطيب الحياة.